ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வருவது, வாழ்வை வளமாக்கி கொள்வது அப்படின்னு தான் இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். அம்மா இதெல்லாம் செஞ்சுட்டா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடந்துருமா அப்படின்ற ஒரு ஐயம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கை தான். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பின்பற்றினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பூம், ஒரு மாயாஜாலம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து இந்த பதிவில் சொல்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் டெக்னிக் தான், அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சித்தர் வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல பலன்களையும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தான் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியுமே ஒரு பாகை விகலை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டே தான் இருக்கு. அதனுடைய சஞ்சாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. குழந்தையா எப்போ நம்ம பிறந்து குவா குவான்னு ஒரு சத்தம் ஏற்படுது பார்த்தீங்களா, அன்றையிலிருந்தே கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுது. நம்ம வந்து வாழும் காலம் வரைக்கும், இறுதி காலகட்டம் வரைக்கும் பன்னெண்டு கட்டங்களும் ஆக்டிவேஷன் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து உயிர்ப்போடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம். ஏன்னா அன்றாடம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்து, இல்லை உறவுகள் சார்ந்து, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஒன்னே தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையின் தாற்பயமே ஒரு மூணு விஷயங்கள் அடங்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல உறவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் அந்த மணி ஃப்ளோ. இது மூணுமே வந்து இணை பிரியாதது. ஒன்று கூட ஒன்று லிங்க்கு, ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் அன்பர்கள் வந்து பதிவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுமா, நான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்பட்டு நான் சிறப்பாக பலன்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படி நினைப்பவரா நீங்கள், உங்களுக்கான அருமையான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பதிவை பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறப்பான நேரம் உதயமாகிவிட்டது. விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வாழ்க்கையில வந்து எப்படி வந்து வெற்றி பெறலாம் என்பதற்கு சில எளிய வழிகளை வந்து பார்க்க இருக்கிறோம். கால சக்கரத்தின் எட்டாம் இடம், நிறைய வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து சந்தித்து வரக்கூடியவர்கள். ஏன்னா சந்திரன் நீசம் இல்லையா, இவங்க கிட்ட வந்து ஒரே ஒரு மைனஸ் தான், மற்றபடி யாருக்காவது ஒரு விஷயம்னா உடனே களமிறங்கிடும். என்னுடைய செவ்வாய் இதனுடைய அதிபதி இல்லையா, அதனால்தான் ஆர்மியாகட்டும், நல்லா நம்ம போலீஸ் துறையாகட்டும், காவல்துறையாகட்டும், யூனிஃபார்ம் சார்ந்த துறையில இவங்க வந்து பெரும்பாலும் ஜொலிக்கக்கூடியவர்கள், தன்னலம் கருதாதவர்கள். ஏன்னா செவ்வாய் தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டாக நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்துல வந்து செவ்வாயுடைய சுயச்சாரத்துல, அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் என்ன, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இது வந்து சுயச்சாரத்திலே இருக்குது. செவ்வாய் வந்து ஒரு அவிட்ட நட்சத்திரத்துல இருக்காரு, மிருகசீரிஷத்துல இருக்காரு, சித்திரையில இருக்காருன்னா அவங்கள வந்து நம்ம ஃப்ரெண்டாக்கிக்கிறதுக்கு தகுதியானவர்கள்ன்றது ஒரு பேசிக் அடிப்படையை பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்குது. விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் சொல்லிட்டோம். இவங்க எப்பவும் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து நம்ம சுப்பிரமணியரை வழிபடுவதுடன் பைரவரையும் வழிபடும் பொழுது இவங்க வாழ்க்கையில வந்து சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்றாங்க. ஏன்னா முருகரை வழிபட வழிபட வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகரையும் திருச்செந்தூர் முருகரையும் வழிபடும் பொழுது, இல்லை அறுபடைகளுக்கு இவங்க சென்று வரும்பொழுது தினமும் அவங்க வாயிலிருந்து வரும்போதே முருகா, சரவணா, சண்முகா, வேலா அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க இவங்களுக்கு வந்து அந்த அவ்வளோ ஒரு பலம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மூன்று சக்திகளை உள்ளடக்கியவர் முருகப்பெருமான். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. அந்த முப்பது சக்திகளின் ஒரு தொகுப்பு தான் வந்து முருகக் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரே அதிபதியா இருக்கும்பொழுது எந்த சூழலையும் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒண்ணுமே இல்லாம நாங்க வந்து வாழ்வின் ஆதாரமே இல்லையா அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நீங்க மீண்டெழுவீங்க. ஒரு பெரிய பரிமாணம் உங்ககிட்ட இருந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எட்டு எட்டுக்கு அப்புறம் தான் ஒன்பது, பத்து, பதினொன்று என்ற இடங்கள் வந்து அருமையா ஜொலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க எப்பவும் செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து ஒரு முக்கோணத்தை வரைந்து அது உள்ள உங்க வந்து பேரை எழுதி கொண்டு வரும்பொழுது வார வாரம் அந்த பேப்பரை வந்து மாத்திரணும். ச சகப்பில் ஒரு முக்கோணம் வரைந்து அதில் உங்கள் பேரை எழுதிக்கோங்க. ஒன்பது என்ற நம்பரையும் வந்து அதில் வந்து எழுதி அது கீழே உங்கள் பேரை எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆற்றல் கிடைக்கும். சரி, விருச்சிகம் எப்படி கவனமாக இருக்கணும்? பாதகாதிபதி தசைகள், மாரகாதிபதி தசைகள் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த தசைகள்லாம் வரும்போதுலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று ஆறு கூடையவரே உங்கள் ராசி அதிபதி ஆயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். எந்த பிரச்சனை வருது, வம்பு தும்பு வழக்குன்னா எங்களுடைய முன்கோபம் காரணமாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா அதாவது அந்த கோபம் தான் அவங்களுக்கு, அந்த கோபம் அவ்வளோ ஸ்பீடாக வரும், அது அப்படியே டவுன் ஆகிடும். அன்பின் மொத்த உருவம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய பிடி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு இறுக்கமான பிடி உங்களையே அறியாது, அப்படியே எல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அந்த பிடியை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே வந்து உங்கள் காலடியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதையும் போய் பிடிச்சி வைக்காதீங்க. பிடிச்சி வைக்க வைக்க அது உங்கள் கையை விட்டு ரொம்ப தூரமாக போயிடும். அந்த பிடியை மட்டும் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையலாம். உங்களுக்கு வந்து ஸ்திர ராசி இது. ஒன்பதாம் இடம் பாதகமாக வரும். அதே போல மாரகஸ்தானமாக மூன்றுக்குரிய நம்முடைய சனீஸ்வர பகவானும் எட்டுக்குரிய நம்மளுடைய புதன் பகவானுமாவே வந்துருவார். அப்ப சனி புதன் நம்ம வந்து இந்த தசாக்கள்ல சந்திரனுடைய தசாக்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விரையாதிபதியாக யார் வராரு? சுக்கிரன் வராரு. மனைவியால பிரச்சனை, கலத்தரத்தால பிரச்சனை, எங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ணோமோ அதோட எங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஆரோக்கிய குறைபாடு, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்குதுமா, கல்யாணம்னு எப்போ இவங்க முடிக்கிறாங்களோ, இவங்க இல்லை அவங்க மனைவியாவது ஒருவர் வந்து நம்ம ஒரு உடல் சம்மந்தப்பட்ட ஒரு குறைபாட்டிற்காக தொடர்ந்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லை உறவுகளால் ஒரு மன அழுத்தம், இல்லை லவ் பண்ணோம் அது வந்து எங்களுக்கு வந்து கல் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டோம், அப்போ வந்து இல்லை இப்போ எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு மனம் விட்டு புலம்பக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சந்திரன் ஏற்கனவே நீசம்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த ஒரு மன அழுத்தம் டிப்ரெஷனில் ரொம்ப பாதிக்கப்படக்கூடியவர்கள். ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற செயல்பாட்டு திறன் வேறு யாருக்குமே கிடையாது. இதையெல்லாம் போக்கிக் கொள்வதற்கு தான் நான் ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசத்திலிருந்து, கந்தகுரு கவசத்திலிருந்து, முருகனுடைய வழிபாடுலேருந்து தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள். அப்புறம் இன்னும் உங்களுக்கு அந்த பலன்களை வந்து கூடுதலாக்கி கொள்ளணும், இன்னும் சிறப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னீங்கன்னா எப்போ வந்து புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து பெருமாளுடைய வழிபாடு, அதே போல் நீங்கள் விஷ்ணு மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு, அதாவது பண்ணும்பொழுது சங்கு சக்கரத்தோடு இருப்பார் இல்லையா, அபயாஸ்தத்தோடு இருப்பார் இல்லையா, அவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பச்சை பயிறு தானம் பண்ணலாம். ப பச்சை பயிரை வந்து கோயிலில் தானமாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் சாம்பார் சாதம் வந்து நிவேதனம் பண்ணலாம். உங்களுடைய இது செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஒரு அன்னதானம் நிறைய சாம்பார் சாதம் சொன்ன மாதிரி, இல்லை சாதமே ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான பலன்களை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிகப்பு நிற மலர்கள் நீங்கள் வந்து ஒரு செண்பகப்பூ, அதே போல் ஒரு செவ்வரளி, செம்பருத்தி, இதெல்லாம் இறைவனுக்கு படைப்பது. எப்பெல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து முருகனுடைய வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ரொம்ப கோபம் இருக்குதுமா, இந்த கோபம் இந்த ஆங்காரம் இதெல்லாம் போகணும் அப்படின்றவங்க இளநீ பன்னீர்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அந்த இடத்துல நில்லுங்க, இந்த பன்னீர் வாசனை வரும்போதே உங்களுக்கு அவ்வளோ இருக்கிற அந்த கோபம்லாம் சாந்தமாயிடும். உங்களுக்கு ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனது இருக்கும். அமைதியாக உங்கள் மனநிலைமையை வச்சுக்கும் பொழுது, அந்த மன விரக்தி இல்லாமல் இருக்கும்பொழுது உங்களால் ஒரு ஃபோக்கஸாக ஒரு கான்சன்ட்ரேஷனாக வந்து நீங்கள் செயல்பட முடியும். ஏன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாமியார் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, புருஷன் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படி வந்து எல்லாருமே உங்களை சுற்றி இருக்கணுன்ற ஒரு பாச பிணைப்போடு இருப்பவர்கள் நீங்கள். ஆனால் வாழ்க்கையில் எப்பயும் வெற்றி பெறுவதற்கு பெருமாளுடைய வழிபாடு, பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை பண்ணுறது, அப்புறம் வழிகாட்டுவதற்கு முருகனுடைய வழிபாடும், நம்ம வந்து பைரவருடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, வாயிலா ஜீவன்களுக்கு இயன்ற உணவுகளை வந்து தானமாக கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொங்கண சித்தர், இந்த சித்தரை வழிபடும் பொழுது உங்கள் கர்மாக்கள் வந்து க கிளென்சிங் ஆகிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. அதே போல் கருங்காலி, கருங்காலியிலான ஒரு வேலோ இல்லை கருங்காலி குச்சியோ உங்களோட வைத்து கொள்ளும்போது ரொம்ப சிறப்பு. அன்னப்பறவை ஜோடியாக இருக்கு இல்லையா, அதை வாங்கி வீட்டில் ஹால்லையோ இல்லை நீங்கள் படுக்கிற இடத்துலையோ இல்லை அந்த பொம்மையோ நீங்கள் உங்களுடைய வியாபார தலங்கள் உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கும்பொழுது இல்லை அந்த படத்தை உங்களோட வச்சுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆக்டிவேஷன் தரும். கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து செல்வ வருவாயிலேருந்து இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். இதெல்லாம் பின்பற்றிட்டு வாங்க.
ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு சிறப்பான பலன்கள். சூரியனே ஆக்டிவேட் ஆயிடுவார். இந்த ஒரு நாமத்தை உச்சரிக்கணும். நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கா, ஒரு மகான்களுடைய வழிபாடு. நான் இப்போ உங்களுக்கு கொங்கண சித்தர்னு சொல்லிட்டேன். அதே போல் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் மகான்களை மகான்கள்லாம் வழிபடும் பொழுது இறைவன் வந்து உடனே ஓடோடி வந்து நம்மளுக்கு வந்து நன்மையை செய்வார். என்ன அடியவருடைய பக்தனுக்கு நான் வந்து நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விருச்சக ராசி லக்னக்காரர்கள் இந்த எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதையெல்லாம் பின்பற்றிங்கன்னா இதெல்லாம் நடக்குமாமா அப்படின்னு வந்து சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது இவையெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அந்த வரக்கூடிய தசாபுதிகளில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அந்த உயிர் வரையும்னு சொல்லிட்டோம். உயிர் வரையும்னா உயிர் வந்து போயிருமா அப்படின்றதுலாம் கிடையாது. உயிருக்கு பிரச்சனையாக போகிறது கிடையாது. உறவுகள் சார்ந்த பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, காதல் சக்ஸஸ் ஆகிறது, இதையெல்லாம் வந்து ஒரு சரிப்படுத்தி பிரச்சனைகளிலிருந்து வெளி வருவதற்கான ஒரு சிறப்பான வழிகளை காட்டி வாழ்க்கையில் எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் வெற்றி பெறுவதற்கு இவையெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக கை கொடுக்கும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைப்பிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல் இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க.
உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.